Hi friends, welcome to Jaya's Garden. நேற்று நமக்கு வந்து ஒரு ஃப்ரெண்டு, என்னோட ஒர்க் பண்ணுறவங்க, அதுக்கப்புறம் நம்மளோட ரெகுலர் கஸ்டமர், நம்மளோட சப்ஸ்கிரைபர், இப்படி எல்லாம் உள்ள ஒரு தங்கை, அன்பு தங்கை, ஊரில் இருந்து நமக்கு வந்து ஒரு ரெண்டு விஷயம் நம்மக்கிட்ட இல்லாதது ரெண்டு கொண்டு வந்திருக்காங்க. நார்மலாக இருக்கும் இல்லையா நாட்டு மருதாணி அது, ஆனால் பட் அவங்க ரொம்ப தூரத்துலேருந்து வந்ததுனால கொஞ்சம் அப்படியே காஞ்ச மாதிரி ஆயிட்டாங்க. அதோட கட்டிங்ஸு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், நல்லா எவ்வளோ பெருசு கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். சுண்டைக்காய் இல்லைன்னு சொன்னால நாட்டு சுண்டைக்காய், ஆனால் இலைகள் ஃபுல்லாக அப்படி கரிஞ்சிருச்சுங்க. இந்த இலைகள் மட்டும்தான் கொஞ்சம் பச்சையாக இருந்தது. அந்த கரிஞ்சு போன இலையெல்லாம் கட் பண்ணிட்டேன். நைட்டு கொஞ்சம் நம்ம ஸ்கூல்லேருந்து வந்த உடனே அவசரமாக ஒரு வேலையாயிடுச்சு. ஸோ அதனால் எனக்கு ஈவினிங் நைட்டு நட முடியல, கவலையாக இருந்தது. தண்ணிக்குள்ளேயே போட்டு வச்சுருந்தேன். இப்போ வந்து காலையில் கொஞ்சம் மோடமாக இருக்கிறனால வேக வேகமாக ஒரு 5:45க்கெலாம் வந்து நட்டுட்டேன் வேகமாக. ஸோ நாட்டு சுண்டைக்காயும் இது மருதாணி, நான் ரெகுலராக இருக்கக்கூடிய அந்த வெள்ளை கலர் பூ பூக்கும் இல்லையா, எல்லோ கலர், அந்த மருதாணியை நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை ரெண்டையும் நட்டாச்சு. Thank you ஸ்கில்டாமா, thank you, thank you so much. என்னோட சேர்ந்து ஸ்கில்டாக்கு நீங்களும் நன்றி சொல்லிவிடுங்க. நம்ம வீட்டில் இனி சுண்டைக்காவும் வந்துடுச்சு அப்படின்னாக்க இன்னொருத்தவங்களும் நமக்கு, அதாவது எப்போவுமே நம்ம இல்லை இல்லைன்னு தவியாக தவிச்சு ஒவ்வொரு தட்டியாக கேட்போம். அந்த டைமில் எப்போவுமே ரெண்டு ரெண்டாக கிடச்சிரும் எல்லாமே. இல்லைங்கிற டைமில் ரெண்டு கிடச்சிரும். ஸோ அது மாதிரி இன்னொருத்தவங்களும் கொண்டு வந்து உங்களுக்கு தரேன் இருக்காங்க. சரி, கொடுக்கறத அன்பாக வேணான்னு சொல்லக்கூடாது. இன்னொரு தொட்டியில் வச்சு, ரெண்டு தொட்டியில் வச்சு பராமரிச்சிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். Okay friends, bye.